Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் என்ன அப்படின்னா, பொன்னை விரும்பிய பொதுமாதர் அப்படிங்கிற திருப்புகழை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். ஸோ பொன்னை விரும்பிய பொதுமாதர் அப்படிங்கிற அந்த வரியோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வருத்த அதாவது பொன்னை விரும்பிய பொதுமாதர் அப்படின்னா பொது மாதர்கள் வந்து பொன்னை வந்து விரும்புகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அதை எப்படியெல்லாம் விரும்புகிறாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய ஆசை வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா, பொண்ணை, அதாவது பொண்ணு அந்த தங்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள், அதன் மீது வந்து அதி அதிகமான ஆசை வந்து பெண்களுக்கு வந்து பொதுவாகவே இருக்கக்கூடிய ஒரு குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அப்படிப்பட்ட பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருட்பெண்டிதர் அப்படின்னு சொல்லி ஒரு பெயரும் இருக்கின்றது. ஸோ இப்போ அவங்க அவங்க அந்த பொருட்பெண்டிதர் அப்படின்னா அப்படிப்பட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணையே வந்து பெருசாக விரும்பிக்கிட்டே இருப்பாங்களாமா. அவங்களுக்கு எத்தனைக்கு எத்தனை அதிகம் வந்து பொன் தருகிறார்களோ அத்தனைக்கு அத்தனை வந்து அவங்க நேயம் செய்வார்கள். ஸோ யாரெல்லாம் அவங்களுக்கு வந்து பொன் பொருள் ஆபரணங்கள் நிறைய கொடுக்குறாங்களோ அவங்க அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து பொன் பொருள் கொடுக்குறாங்களோ அந்த பொன் பொருளுக்கு ஏற்ற மாதிரி பாசம் வந்து வந்து அதை கொடுக்கக்கூடிய ஆண்மகனுக்கு வந்து கொடுப்பார்கள். அந்த மாதிரி பெண்களை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் பொ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பொன்னின் மீது ஆசை இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பொன்னை மட்டுமே விரும்பக்கூடிய பெண்களை தான் வந்து பார்த்திங்கன்னா அருணகிரிநாதர் வந்து சுட்டி காட்டுறாரு. பொன் வந்து தர முடியாத போது வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட பெண்கள் வந்து அப்படிப்பட்ட ஆண்மகனை வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. பொன் கொடுத்தாங்கன்னா அவங்க மீது வந்து பார்த்திங்கன்னா பாசம் வைப்பாங்க. பொன் கொடுக்கல அப்படின்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வெறுத்துருவாங்க. இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சூ சீப்ப சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ விளக்கு ஒளியும் வேசியரோட நட்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நெய்யை வந்து பார்த்திங்கன்னா திரி வந்து கொண்டு போய் அந்த எரி எரியக்கூடிய விளக்கு ஒளிக்கு வந்து தரும். அதே மாதிரி தான் வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொன் பொருளை வந்து யார் ஒருவன் கொண்டு போய் அந்த ஆசையாக இருக்கக்கூடிய பொண்ணுக்கு வந்து தருகிறானோ அந்த பொண்ணு வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நெய் இல்லாத போது அந்த விளக்கு ஒளி எப்படி நின்று விடுகிறதோ அதே மாதிரி அந்த பெண்ணினுடைய அந்த வேசிகளுடைய நட்பும் வந்து பார்த்திங்கன்னா நின்று விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல அகல் விளக்கு நெய் திரியை வந்து பெண்களுடைய குணத்திற்கு வந்து, அதாவது வேசியாக இருக்கக்கூடிய பெண்களுடைய குணத்திற்கு வந்து ஒப்பாக சொல்கிறாங்க. இன்னொன்று, ராமர் வந்து பார்த்திங்கன்னா மான் பின்னாடி வந்து அவர் போகிறாரு. போகும்போது அந்த மான் வந்து ரொம்ப தூரம் வந்து அவரை வந்து அலக்கழிச்சிட்டே இருக்குது. அப்போ அந்த மானோட தன்மையை வந்து கூறுறதுக்காக கம்பநாடர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொது மகளிர் மனம் போலே அம்மான் மறைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொது மகளிரோட மனம் மாதிரியே அந்த மானும் வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு இடத்துக்கு வந்து மறைஞ்சு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுதான் பொன்னை விரும்பிய பொதுமாதர் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது புன்மை விரும்பிய அடியேன். புன்மை விரும்பிய அடியேன் அப்படின்னு இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பொது மகளுடைய உறவு வந்து பார்த்திங்கன்னா நன்மையானதா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக நன்மையானது கிடையாது, அது வந்து புன்மையான ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் புன்மைன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உறவு, அதாவது பெண்களுடைய உறவு வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை மட்டும் அளிக்காது, புகழையும் உடல் நலத்தையும் நம்முடைய முத்தி நலத்தையும் வந்து அதை அழித்து விடும். அதனால தான் இதை கதியை விளக்கு மாதர்கள் அப்படின்னு சொல்லி திருப்புகழை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆத்திச்சூடியில் ஔவையார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மை விழியார் மனையக்கல் அப்படின்னு சொல்லி ஆத்திச்சூடியில் ஔவையார் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த வேசிகளான இருக்கக்கூடிய பெண்களை. மிகவும் கொடுமை வாய்ந்த அப்படிப்பட்ட மாதருடைய மயக்கத்தில் வந்து யாரெல்லாம் விழுந்தாங்களோ அவங்க எல்லாருமே நரகத்தில் வீழ்ந்ததுக்கு சமமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ பெண்களின் மீது ஆசை கொள்வது அப்படிங்கிறது காதல் வேறு. இந்த இடத்துல பெண்களின் மீது மோகம் கொண்டு இருக்கக்கூடியவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய ஆசை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆசையில் போய் விழுந்தவங்க நரகத்தில் போய் விழுந்ததற்கு சமமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொன்னை விரும்பிய பொதுமாதர் புன்மை விரும்பிய அடியேன் அப்படிங்கிற இந்த ரெண்டு வரிக்கு உண்டான அர்த்தத்தை வந்து நான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு இந்த திருப்பூரோட கண்டினியூட்டி பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற அந்த ஐக்கானை மறக்காமல் நீங்கள் டச் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய திருப்புகழ் வீடியோ எல்லாத்துக்குமே நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகும். நிறைய பேருக்கும் ஒவ்வொரு வரிக்கு உண்டான அர்த்தத்தையும் அவங்க வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல எண்ணத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த திருப்புகழ் பிடிச்சிருக்கு, எந்த திருப்புகழோட டெஃபினேஷன் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணிவிட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு படிங்க. நாளைக்கு வந்து நம்ம மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Bye bye. Thank you all my subscribers and viewers.